நிறைய பேர் அந்த மூத்த பத்திரிகையாளர் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொங்கி எழுந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா உடனே வந்து இனிமேல் வந்து விஜய் வந்து தமிழ்நாட்டே பார்க்கக்கூடாது, இனிமேல் அரசியலுங்கிற பேச்சே இருக்கக்கூடாது, உடனே ஓடி அரசியல் விட்டு போயிடணும் அப்படி இப்படின்ட்டுலாம் பயங்கரமாக வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதெல்லாம் நிறையா பார்க்க முடியாது. எல்லாமே நடந்தது ஒரு துயர சம்பவம். கண்டிப்பாக ஒரு தலைவர் அங்கே போகிறப்ப அதை விரும்பி அந்த மாதிரிலாம் எதுவுமே நினச்சிட்டு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு உண்டான பாதுகாப்பு நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அதற்கான பொறுப்பு வந்து கண்டிப்பாக தலைவருக்கு உண்டு. அங்கே ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு தவெக கட்சி சார்பில். அரசாங்க சைட்லேயும் வந்து சரி செய்யப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக மக்கள் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட சுய பாதுகாப்பே வந்து யோசிக்காமல் போனதும் தவறுன்னு நம்ம பேசியாச்சு. இந்த மக்கள் தான் வந்து என்னாச்சுன்னு கேட்டால் 60 வருஷமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுருக்காங்க. இவங்க பேசுகிறப்ப மக்களை வந்து உயர்த்தியும் பேசுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரை எப்படி எடுக்கணும்னு சொல்லி தெரியும், சட்டமன்றத்துக்கு யாரை செலக்ட் பண்ணணும், பாராளுமன்றத்துக்கு யாரை செலக்ட் பண்ணணும்லாம் கரெக்டாக தெரியும் அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் மக்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா அறிவே இல்லாதவனு, எவனை பார்த்தாலும் கூட்டமாக ஓடுறானு, ஐயோ எதுக்கா கூட்டமாக ஓடுறாங்க அவங்க, எல்லாம் அப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தீராத ஒரு களங்கம் வர வகையில் ஒரு பெரிய விபத்து நடந்தது வந்து உண்மை. ஆனால் அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அவர் அரசியலில் ஏற்கணுமா வேண்டாமான்னு அடுத்து எலெக்ஷன் நடக்கிறப்ப மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எது நியாய தர்மம் அப்படிங்கிறது வந்து பேசுங்க, நெரேட்டிவ் செட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்திரிகையாளர் அப்படின்னா நீங்கள் வந்து யார் ஓட்டு போடணும், யார் வந்து அரசியலில் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவெடுக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு யாரும் கொடுக்கல, சரிங்களா? உங்களுக்கு பேச்சு உரிமை இருக்குது, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல கூட்டம் வந்து அந்த கூட்டம் இந்த கூட்டம் இருந்தாங்க. ஏதோ ஒரு கூட்டமாக இருந்துட்டு போட்டோம், ஒருத்தர் வந்திருக்கா. அப்படி வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்காம நடந்த ஒரு பயங்கரமான விபத்து. இந்த விபத்தில் வந்து அரசு தவெக இப்படிலாம் வந்து குற்றம் சொல்லிகிட்டே இருந்தால் போயிட்டே இருக்க வேண்டியதான். இனிமேல் ஜென்மத்திலும் இப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பற்றி யோசிக்கணும். என்ன தவறுகள் நடந்ததுங்கிறத அவங்கவுங்க உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரியான அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். ஆனால் இடையில பூந்துட்டு கையில் கல் கிடைக்கிறதுக்காக விட்டு எல்லா சைட்லேயும் வந்து எரியறது வந்து ரொம்ப தப்பு. அது அரசாங்கத்துக்கு மேலேயா இருந்தாலும் சரி, இல்லை தவெக மேலேயா இருந்தாலும் சரி, இல்லை தவெக தலைவர் விஜய் மேலேயா இருந்தாலும் சரி, உங்கள் கையில் கல் கிடைச்சதுங்கிறதுக்காக ஆள் கிடைச்சதுங்கிறதுக்காக எரிஞ்சிட்டே இருக்காதீங்க. அவர் வந்து அரசியலில் ஏற்கணுமா வேண்டாமா, அடுத்து வந்து அவர் என்னவா வரணும் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்ட்டு. நீங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஓடிடணும், இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் உங்களுக்கு கிடையாது, சரிங்களா? Thank you.